Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிம்பிளாக டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்ச தக்காளி ரசம் எப்படி வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டம்ளரில் ஊற்றி ரம் குடிச்சிக்கிட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு நம்ம புளி என்ன பண்ணிக்கலாம் எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அது நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்புறம் அதுக்கிடையில் அரைக்கிறதுக்கு தேவையானது ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு பல் பூண்டு, சோம்பு கொ கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் சீரகம் கொஞ்சம், மிளகு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம விழுத அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளியாக எடுத்து என்ன பண்ணுறோம், கையாலே நல்லா பிசக்கி விட்டுக்கணும். அதில் வந்து தக்காளியோட அந்த சாறு இருக்கு இல்லையா, மேலே உள்ள தோல், அந்த தோலே தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். அப்படி மசிச்சு வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சில பேர் வந்து எனக்கு தக்காளி மேலே அங்கங்கே தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓரளவு நல்லா நம்ம வந்து மசிச்சு வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம எந்த அளவுக்கு கையில் நம்ம வந்து என்ன சொல்கிறது இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம என்ன தான் வந்து கரண்டிலையோ இதுலேயோ வச்சு இது பண்ணாலும் கையில் வர்ற மாதிரி ஆகாது. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு அந்த புளி ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியில் நல்லா புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த புளியை கரைச்சி அந்த அதுக்கான அந்த புளி சா அந்த கொட்டைகள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு நமக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். rasam வைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணலாம்னா நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அந்த புளி கரைசலில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத அந்த புளி கொட்டைகளை வந்து நம்ம அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம க நம்ம மசிச்சு வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, அதை வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த புளி தண்ணியோடு நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் rasam. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கான டேஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நெக்ஸ்ட்டு அது கூட ஒரு அரை டீஸ்பூன் என்ன பண்ணுறோம், மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கணும். இதுலேயே சேர்த்துட்டு அதே நம்ம தண்ணியோடு என்ன பண்ணலாம்னா நல்லா அப்படியே கலக்கி விட்டுடலாம்.
அடுத்து இரண்டு பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, அதை நல்லா இந்த மாதிரி குறுக்க அந்த மாதிரி நம்ம கீறி வச்சுருந்தாலும் ஓகே, இல்லைன்னா முழுசாகவே போட்டாலும் ஓகே. அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். எதுக்கான அது ஸ்மெல்லுக்காக. அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் வந்து சீக்கிரமே ஆகிடும், அந்த மா அதுக்காகவும் சேர்த்துக்குவாங்க. திரும்ப நம்ம கடையில் கடாயில் கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவு நம்ம ஆயில் சேர்த்து அந்த ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு கடுகு கொஞ்சம் நம்ம அதை சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து போட்டதுக்கப்புறமும் கடுகு போட்டுக்கலாம், கடுகு போட்டதுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். கடுகு ஃபஸ்ட்டு போட்டுட்டிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா வெடித்ததுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து அரைச்சி வச்சோம் இல்லையா, பூண்டு, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் மிளகு, இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சதை வந்து கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கணும். இது இதில் என்ன ஒரு நம்ம நோட் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வதக்கும் போது இதோட வாசனையும் வரணும், அதே சமயம் கருகி போயிடக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லா நமக்கு வரும்போது என்ன பண்ணிடணும்னா, கரைச்சி வச்ச புளி தண்ணீரை இதில் ஊற்றிடணும். ரொம்ப கருகி போனாலுமே rasam வந்து டேஸ்ட்டு போயிடும். ஓகே, இதில் வ இதை நம்ம வந்து வதக்குறதுல தான் இருக்குது ரசத்தோட டேஸ்ட்டு. இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபுல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டணும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, சிம்மில் வச்சுட்டு அந்த கரைச்சி வச்சுருந்த புளி கரைசல், அந்த சேர்த்து வச்சுருந்த மஞ்சள், பெருங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம சேர்த்தோம் இல்லையா, இது அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு அதை அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இப்போ அந்த வதக்கிக்கிட்டு இருக்கிறதுல அப்படியே நம்ம சேர்த்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பு வந்து இப்போ நம்ம இங்கே வந்து ஆட் பண்ணக்கூடாது. உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நம்ம கொதிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு மாதிரி ஒரு ரசத்தோட டேஸ்ட்டை வந்து கெடுத்துரும். பொ லாஸ்ட்டில் இப்போ பொங்கி ததும்பி வரும் இல்லையா, அந்த டைமில் தான் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணணும். இப்போ உப்பு உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நமக்கு மல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா மல்லி இலையை தூவி நம்ம என்ன பண்ணிக்கலாம், சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஊற்றி சாப்பிட்றதுக்கு, டம்ளர்லேயும் ஊற்றி நம்ம வெறுமனே குடிக்கலாம்.